இன்று தேசப்பிதா மகாத்மா காந்தி தற்கொலை செய்து கொண்ட தினம். 1948ஆம் வருஷம் இதே நாளில் தான் மகாத்மா காந்தி தற்கொலை செய்து கொண்டார். மகாத்மா காந்தி சுடப்பட்டார் என்று சில விஷமிகள் சொல்லலாம். ஆனால் குஜராத்தில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு 11ஆம் வகுப்பு தேர்வு ஒன்றுத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி என்னன்னா, காந்தி எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. பாடப்புஸ்தகத்திலேயே அப்படி சொல்லியிருக்காங்க எனும்போது காந்தி தற்கொலை தான் செய்து கொண்டார் அப்படின்னு தான் நாமளும் நம்ப வேண்டியிருக்கிறது. ஒருவேளை காந்தி தற்கொலை செய்து கொள்ளாமல் இருந்திருந்தார், இந்நேரம் அவர் உயிரோடு இருந்திருந்தால் என்னவெல்லாம் ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. Gandhi தற்கொலை செய்யாமல் இருந்திருந்தால் இன்று அவருக்கு 155 வயது ஆகியிருக்கும். உலகிலேயே அதிக நாட்கள் வாழ்கிறவர் என்கிற ஒரு பெருமை அவருக்கு கிடைத்திருக்கும். கின்னஸ் சாதனை புத்தகத்தில் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கும். அவரை காங்கிரஸ் கட்சி கோஷ்டி மோதலில் தள்ளி விட்டு கட்சியை விட்டு கட்டங்கட்டியிருப்பாங்க. அதனால அவர் குஜராத் மாநில காங்கிரஸ் என்று தனி இயக்கம் கண்டிருப்பார். 2014க்கு பிறகு வாட்ஸ்அப்புகளில் அவரை பற்றிய பாலியல் அவதூறுகள் நிறைய வீடியோக்களோட ஏஐ செய்யப்பட்ட வீடியோக்களோடு பரப்பப்பட்டிருக்கும். ரிப்பப்ளிக் டிவியில காந்தியுடைய அந்த பாலியல் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் டெய்லி அர்ணப் கோஸ்வாமி விவாதமாக எடுத்து பேசியிருப்பார். ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு காந்தியை அழைத்திருக்க மாட்டார்கள். மேலும் காந்தி எப்ப பார்த்தாலும் ஹேராம்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஹேராம் என்று சொல்லுவது ராமபிரானை அவமானப்படுத்துவது. எனவே காந்தியடிகள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட வேண்டும்னு சொல்லிட்டு குண்டர்கள் ஆயுதங்களோடு அவரை கண்ட இடங்களிலெல்லாம் மிரட்டியிருப்பார்கள். அண்ணா ஹசாரேவை பார்த்தாவது நீ திருந்தி தொலையா என்று அவருக்கு சமூக வலைதளங்களில் அட்வைஸ் மழை பொழிந்திருப்பார்கள். தேசத்தந்தை கோட்சேவுக்கு வருடா வருடம் நினைவு கூர்ந்து அவர் ட்வீட் போட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் சச்சின் டெண்டுல்கர், அமிதாப் பச்சன், கங்கனா ரணாவத் போன்ற பிரபலங்களுக்கு அந்த டூல் கிட் அனுப்பப்படுகிறது. அந்த டூல் கிட் காந்திக்கும் அனுப்பப்பட்டிருக்கும். அவரும் தேசத்தந்தை கோட்சேவுக்கு நினைவு கூர்ந்து ட்விட்டு போட்டிருக்க வேண்டும். ஒருவேளை அவர் ட்விட்டு போட மறந்திருந்தால் அவரை பாகிஸ்தானுக்கு போயா என்று நாடு கடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பார்கள். முகலாயர்களால் தான் நாடு நாசமாக போய்விட்டது. அக்பர் தான் இந்தியாவின் இன்றைய பொருளாதார வளர்ச்சி மிக மெதுவாக நடப்பதற்கு காரணம் என்று காந்தி ஒத்துக்கொள்ள வேண்டும் என நிர்மலா சீதாராமன் அவரை கட்டாயப்படுத்தியிருப்பார். சுதந்திர போராட்டத்தின் போது நீ புல் பொடுங்கி கொண்டிருந்தாயா என்று தமிழ்நாடு ஆளுநர் அவரை நோக்கி கேள்வி கேட்டிருப்பார். மேலும் அவர் சுதந்திர போராட்டத்தில் நான் ஈடுபட்டேன் என்று சொல்ல முயற்சித்திருந்தாலும் கூட, நீ சுதந்திர போராட்டத்தில் வாட்ஸ்அப்பில் என்னென்ன மெசேஜ்களை ஃபார்வர்ட் செய்தாய், மகாபாரத காலத்திலிருந்துதான் பாரதத்தில் இன்டர்நெட் இருக்கிறதே, அதை நீ பயன்படுத்தவே இல்லையா, ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடவில்லையா, அம்பானி ஜியோவில் ஃப்ரீ டேட்டா தானே கொடுக்கிறான், அதையெல்லாம் நீ யூஸ் செய்யவே இல்லையா என்றெல்லாம் சங்கிகள் அவரை கேள்வி கேட்டிருப்பார்கள். காந்திஜி நேதாஜி போல ஏன் துப்பாக்கி தூக்கவில்லை, அவருடைய கையில் கட்டை முளைத்து இருந்ததா என்று உத்தரப்பிரதேசத்தின் முதல்வரான யோகி ஆதித்யநாத் சூடாக அவரை சவாலுக்கு அழைத்திருப்பார். அர்பன் நக்சலான பகத்சிங்கை காந்திஜி ஏன் கண்டிக்கவில்லை என்று உமா பாரதி அவரை கேள்வி கேட்டிருப்பார். மேலும் இன்று பாரத பிரதமரான நரேந்திர modi அவர்கள் பூஜ்ய பாபுவுக்கு நினைவு கூர்ந்து ஒரு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அந்த ட்விட்டை பார்த்திருந்தால் நிஜமாகவே காந்தி தற்கொலையும் செய்து கொண்டிருப்பார். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. காந்தி ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும் என்கிற உங்க கற்பனையை கமெண்ட்ல தட்டி விடுங்க.